Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 30.07.2024 செவ்வாய்க்கிழமை, கிருத்திகை நட்சத்திரம், எண் 6. இந்த 6க்கு உரித்தானவன் சுக்கிரன். சுக்கிரன் யார்? அசுர குரு, தேவகுரு குரு பகவான், அசுர குரு சுக்கிரன். அசுர குருவாக இருந்தாலும் நல்ல கிரக பட்டியலில் இடம்பெற்றவன். இப்பொழுது சனி ராகு அசுரர்கள், அவர்கள் நல்ல கிரகங்கள் பட்டியலில் இடம்பெறவில்லை சாஸ்திரத்தில். சுபர்கள் என்ற பட்டியலில் குரு, புதன், சுக்கிரன், வளர்பிறை சந்திரன் இடம்பெற்று இருக்கின்றார்கள். இந்த சுக்கிரன் இல்லாது போனால் மனித இனத்தில் மகிழ்ச்சியே இல்லை என்று சொல்லுகின்ற அளவுக்கு இவனுடைய ஆதிக்கம் நிரம்பி இருக்கிறது. லௌகீக பிரியன், சிற்றின்ப பிரியன், ருஷி பிரியன், காதலுக்கு, கலைக்கு, நாம் விரும்புகின்ற அனைத்து துறைகளுக்கும் இவன் காரகன். இது 6ஆம் எண்ணினுடைய ஒரு அமைப்பு. நளினமானவர்கள், அழகை விரும்புகின்றவர்கள், அழகாக இருக்க நினைப்பவர்கள், ருசி மிக்கவர்கள், ஆடம்பரமாக மிகவும் சுகமோடு வாழ ஆசைப்படுகின்றவர்கள். இது 6ஆம் எண்ணின் ஒட்டுமொத்த குணம். 15 இதனுடைய குணம் என்ன? இந்த 6ஆம் எண்ணின் குணம்தான் அதற்கு மேலும் ஒரு சில குணங்கள் உண்டு. அது என்ன? உயர் படைப்பு. எல்லோரும் பார்த்து அதிசயப்படும் வண்ணம், வியக்கும் வண்ணம் ஒரு படைப்பு படைக்க இவர்களால் முடியும். அத்துடன் தன் படைப்பினுடைய பெருமையை மிக அழகாக எடுத்துச் சொல்லி அதனுடைய பெருமையை அதிகமாக்கும் திறனும் உண்டு இவர்களுக்கு. படைப்பிலும் கெட்டிக்காரத்தனம், அதை பற்றிய விமர்சனமும் கெட்டிக்காரத்தனம். செட்டியாரும் மிடுக்கு, சரக்கும் மிடுக்கு. இதுதான் இந்த நிலை.
24 இது எப்படி என்று சொன்னால், வித்தியாசமான படைப்புகளை படைப்பவர்கள், வித்தியாசமான கற்பனைகள் உண்டு. எடுத்த காரியத்தில் மிக மிக கவனமாக இருப்பார்கள். தனது படைப்புகளை மிஞ்சுவதற்கு ஆளே இல்லை என்று சொல்லத்தக்க வகையில் அசகாய சூரர்கள் இவர்கள். சுக்கிரன் லௌகீகத்திற்கே உரித்தானவன். ஆனால் இந்த 24ஆம் தேதி மட்டும் லௌகீக ஈடுபாடும் இருக்கும். அதே நேரத்தில் அதில் அத்துணை ஈடுபாடு இல்லாமல் இருப்பதற்கு உண்டான எண்ணமும் இருக்கும். இதெல்லாம் வேண்டாம், இதெல்லாம் சிற்றின்பம் கூடாதுதான் என்று தெய்வத்தின்பால் தனது சிந்தனை திரும்பும். அன்பர்களே, 6ஆம் எண் அழகு, கலை இதற்கு உடையவன், லௌகீக பிரியன். 15ஆம் தேதி அருமையான படைப்புகளை படைப்பவனும் அவனே, இந்த படைப்பின் பெருமையை தெரியப்படுத்துகின்றவனும் அவனே. அவன் தெரியப்படுத்தியதால் அந்த படைப்பின் பெருமை உயரும். இது பண்பு, இது தனிப்பட்ட ஒரு பண்பு. 24 வித்தியாசமான எண்ணங்கள், படைப்புகள் வரும். கலையார்வம் உண்டு. மற்றவர்களை விட தான் எடுத்த காரியத்தில் இவர்கள்தான் முதல்வர்களாக இருப்பார்கள். அந்த பண்பும் இவர்களுக்கு உண்டு. சுக்கிரனுக்கே உரித்தான காமம் இவர்களுக்கு கட்டுப்பாட்டில் இருக்கும் அல்லது கட்டுப்பாட்டிற்கு பின்னாளில் வரும். இந்த இரண்டில் ஒன்று நடக்கும். அன்பர்களே, சுக்கிரனை பற்றி பார்த்தோம், 6ஆம் எண்ணை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, எடுத்த காரியம் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். இந்த நாள் மிக எளிதாக நீங்கள் வெற்றியை பெறுவீர்கள். கடும் உழைப்பின்றி பெறுவீர்கள்.
ரிஷபராசி அன்பர்களே, நாளைய தினம் நம் உயர்வுக்கு எது முக்கியமோ அந்த முக்கியமான ஒன்றை அறிந்து கொள்ளும் ஒரு நாளாக இந்த நாள் இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, காலையிலிருந்து மாலை வரை காத்திருந்தும் வரவேண்டியவர் வராததால் பெற நினைத்தது பெற முடியாமல் போவதற்கு வாய்ப்பு உண்டு. சற்று கவனம். கடகராசி அன்பர்களே, பேச்சுவார்த்தை மூலமாக ஒரு வெற்றியை நீங்கள் தீர்மானிக்கும் நாள் இந்த நாள். உங்கள் இஷ்டப்படி நீங்கள் பேசி உங்கள் பேச்சால் வெற்றி உண்டு. சிம்ம ராசி அன்பர்களே, எதை நீங்கள் உயர்வாக கருதி கொண்டிருக்கின்றீர்களோ அந்த உயர்வுக்காக ஒரு சில வேலைகளை இன்று நீங்கள் திறம்பட செய்து முடிப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, இதே நிலை நீடித்தால் நாளைய தினம் இவை போன்ற கஷ்டங்கள் நமக்கு வரலாம் என்று அந்த கஷ்டங்களை நீங்கள் இனம் காணும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்களின் வழிகாட்டுதலின்படி நடந்து சிறப்பாக அந்த வேலையை செய்து முடித்து நற்புகழ் ஒன்றை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, என்னதான் கஷ்டம் வந்தாலும் சோர்ந்து விடாமல் தொடர்ந்து பணியாற்றி நல்ல வெற்றியை நீங்கள் காணும் நாள் இந்த நாள். உங்கள் தொடர் முயற்சி, உழைப்பு இரண்டும் பாராட்டத்தக்கது இன்று.
தனுசு ராசி அன்பர்களே, இன்று உங்களது கொள்கையை, உங்களது எண்ணத்தை கேள்விப்படுகின்றவர்கள் உங்களை பெரிதும் மதிப்பார்கள். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. உங்களது எண்ணமும் கொள்கையும் நல்லதாகத்தான் தெரிகிறது. மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீங்கள் ஆற்றும் ஒரு பணி, ஒரு வேலை எதிர்பார்த்த நற்பலனை கொடுக்காமல் போகிறது. அது மட்டுமல்ல, சற்று கஷ்டத்தையும் தரலாம். இன்று கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். கும்பராசி அன்பர்களே, ஒரு மங்கள காரியம், ஒரு நல்ல காரியம் நடப்பதற்காக கூடுதல் கஷ்டப்பட்டு அந்த காரியத்தை நல்லபடியாக நீங்கள் முடிக்கும் நாள் இந்த நாள். சற்று கஷ்டம் உண்டு, இருப்பினும் முடிந்தது ஒரு நல்ல காரியம். மீனராசி அன்பர்களே, உணர்ச்சிகளை அடக்கிக் கொள்ள வேண்டிய நாளாக இந்த நாள் காட்டுகிறது. ஒரு சில காரணங்களால் கோபப்பட்டு ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கடுமையாக பேசி அதனால் சில உறவுகளில் விரிசல் காண்பதற்கு வாய்ப்பு உண்டு. எனவே உணர்ச்சி வசப்படக்கூடாது. காட்டமான வார்த்தைகளை இன்று நீங்கள் பேசக்கூடாது. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.